ஆன்மீக தலம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் தீராத நோய் தீர ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு மாற்றி ஒருத்தருக்கு உடல் நலம் பாதிக்கப்பட்டுகிட்டே இருக்கும். இல்லைன்னா ஒருத்தருக்கே உடல் நலம் பாதிக்கப்பட்டுகிட்டே இருக்கும். இதனால் மன உளைச்சலுக்கு ஆவாங்க. இதனால் பார்த்திங்கன்னா வீண் செலவுகளும் வந்துக்கிட்டே இருக்கும். இதற்கு நம்ம எவ்வளோ தான் மருந்து மாத்திரை எடுத்துகிட்டு வந்தாலும் நோயோட வீரியம் குறையவே குறையாது. எத்தனையோ மருத்துவர்கள் எத்தனையோ ஸ்கேன் எடுத்தாலும் நம்ம என்ன நோயின்னு கூட கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவு கஷ்டப்பட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்கிறவங்க நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை செஞ்சால் நிச்சயம் பலனடையலாம். இந்த மாதிரி ஒருத்தருக்கு மாற்றி ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருந்தால் கண் திருஷ்டி, நம்மளை சுற்றி இருக்கிற தீய சக்திகள், அப்படி இல்லைன்னா நம்ம முன்னோர்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச பாவங்கள், என்னைக்கோ யாரோ விட்ட சாபங்கள், இதெல்லாம் கூட ஒரு காரணமாக இருக்கும். இந்த பரிகாரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், நான் யாரையும் மருத்துவர்கிட்ட போகாமல் மருந்து மாத்திரை எடுக்காமல் இந்த பரிகாரத்தை செய்ய சொல்லலை. ஒரு முறை உடல்நலக்குறைவு வந்தால் நம்ம மருந்து மாத்திரை எடுத்து சரி செஞ்சுக்கலாம். ஆனால் அடிக்கடி நோய் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு பரிகாரம் செய்யலாம். இதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. உடல் ஆரோக்கியத்துக்கு தான் பரிகாரம் செய்கிறோம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா நோய் தீர்றதுக்காக கோயில்களில் உப்பும் மிளகும் தானமாக கொடுப்பாங்க. அதை நீங்கள் கோயிலில் இருக்கிற ஐயர்கிட்ட கூட கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நாம் இப்போ பார்க்க போகிற பரிகாரம் நம்ம வீட்டிலையே செய்யக்கூடியது தான். ஃபஸ்ட்டு உங்கள் வலது கை உள்ளங்கையில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு எடுத்துக்கோங்க. இது கூட சம அளவுக்கு சீரகம் எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அதே அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. இந்த மூணு பொருட்களுக்கும் ஆன்மீக ரீதியாக உடலில் இருக்கிற நோய்களை விரட்டி அடிக்கக்கூடிய சக்திகள் இருக்குது. இந்த மூணு பொருட்களுக்கு தான் நம்ம பரிகாரத்துக்கு பயன்படுத்த போகிறோம். இப்போ நீங்கள் இந்த பரிகாரத்தை என்றைக்கு செய்யணும்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு மணிக்கு மேலே வீட்டில் நடு ஹாலில் கிழக்கு நோக்கி உட்காந்துக்கோங்க. உட்காரும்போது கீழே ஒரு துண்டு விரிச்சுக்கோங்க. உங்கள் வலது கையில் இந்த மூணு பொருட்களும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உங்கள் கையை மூடிட்டு உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கோங்க. ஏன்னா குலதெய்வத்தை வழிபடுறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச பாவங்கள், என்னைக்கோ யாராவது விட்ட சாபங்கள்லாம் நீங்கிரும். அதனால் குலதெய்வத்துக்கிட்ட மனதார வேண்டிக்கோங்க.
இந்த மூணு பொருட்களையும் நீங்கள் சுற்றி போடணும். நீங்களே உங்களுக்கு சுற்றி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வலது புறமாக மூன்று முறை, அப்புறமா இடது புறமாக மூன்று முறை, அப்புறம் மேலும் கீழுமா மூன்று முறை இந்த மாதிரி சுற்றி போட்டுக்கோங்க. இந்த பரிகாரத்தை யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்க செய்யலாம். அவங்களால செய்ய முடியாத சூழ்நிலை இருந்துச்சுன்னா வீட்டில் இருக்கிற பெரியவங்க யாராச்சும் இதை செஞ்சு அவங்களுக்கு சுற்றி போட்டுக்கலாம். சுற்றி போட்டுட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீரில் இந்த மூணு பொருளையும் கரைச்சி விட்டுருங்க. கரைச்சிட்டு கால்படாத இடத்துல கொட்டிருங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை செஞ்சுட்டு வரலாம். படிப்படியாக உடலில் ஒரு நல்ல மாற்றம் தெரியும். நம்பிக்கையோடு செஞ்சிங்கன்னா நிச்சயம் பலன் கிடைக்கும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.